ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பாம்புரம். இங்கு பாம்புபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. ஒரு முறை கைலாயத்தில் இருந்த சிவபெருமானை விநாயக பெருமான் வழிபட்டார். அப்பொழுது ஈசனின் கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் தன்னையும் வணங்குவதாக நினைத்து கர்வம் கொண்டது. இதனால் கோபம் கொண்ட சிவன் உலகில் உள்ள பாம்புகள் அனைத்தும் தன்னுடைய சக்தியை இழக்கும்படி சபித்தார். இதனால் உலகத்தை தாங்கக்கூடிய ஆதிசேஷன், ராகு, கேது கிரகங்கள் மற்றும் பிற நாக இனங்கள் அனைத்தும் தங்களின் சக்தியை இழந்து தவித்தன. இதையடுத்து அவர்கள் அனைவரும் ஈசனை வேண்டி பரிகாரம் கேட்டனர். அதற்கு ஈசன், அனைவரும் பூலோகத்தில் உள்ள சேஷபுரி எனப்படும் திருப்பாம்புரம் சென்று சிவராத்திரி நாளன்று என்னை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று அருளினார். எனவே ரா ராகுகேது பரிகார ஸ்தலங்களில் இது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நாகதோஷ பரிகார ஸ்தலங்கள் அனைத்தையும் வழிபட்ட பலன் திருப்பாம்புரம் ஸ்தலம் ஒன்றை தரிசித்தாலே கிடைக்குமாம். நன்றி, வணக்கம்.